ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டுடைய கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், இப்போ ஒரு சர்ப்ரைஸ் காட்ட போகிறேன். இதாங்க வாழை மரம். நாங்கள் நிறைய வாழை மரம் வச்சுருக்கோம். இந்த வாழை மரத்தில் வாழைத்தார் வந்து தானாகவே மரத்துலேயே பழுத்திருக்கு. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி சூப்பராக பழுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீப்பில் ஒரு நாலு அஞ்சு பழத்தை வந்து சாப்பிட்டுடுச்சு, அணில் சாப்பிட்டுட்டுது. மீதி எல்லாமே வந்து பழுத்துடுது பாருங்கள். இதுக்கு வந்து எந்த வந்து உரமே நாங்கள் போடவே இல்லை, தானாகவே அப்படியே வளர்ந்தது தான். சூப்பராக பழுத்துருக்கு பாருங்கள். அஞ்சு பழத்தை வந்து அணில் சாப்பிட்டுடுது. இப்போ இதுக்கப்புறம் இதை விட்டோம் அப்படின்னா எல்லா பழத்தையுமே அணில் சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால் வந்து இந்த தாரை வந்து நம்ம வெட்டி எடுத்துட வேண்டியதான். இது வந்து பூம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டுத்தார் அப்படின்னு. டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.